ஐயா, இப்போ கேள்வி என்னங்கன்னா, வயலில் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கு, உப்பு தான் படிஞ்சிருக்குங்க.
அதுவும் இருக்கும்.
பொதுவாக வந்து வயலில் உப்பு படிஞ்சிருக்கு, உப்பு இருக்குன்னா என்ன பண்ணுவோம், தண்ணியை உள்ளே வச்சு கட்டி கட்டி அவுத்து விடுவோம். அப்படி அவுக்கும் பொழுது சவுறு வந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
உவர்த்தன்மை குறையும். பொதுவாக இன்னமும் நிறையா பொதுவாக வேளாண்மை சார்ந்த அறிஞர்களோ மற்றபடி கொஞ்சம் படித்தவங்களோ என்ன செய்வாங்க, உப்பு நிறையா இருந்ததுன்னா நல்ல தண்ணீரை விட்டு அதை வடிகட்டிடுங்க, அப்போ உப்பு வெளியில் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
உவர்த்தன்மை குறையும்.
ஆனால் நம்ம மாற்றி சொல்கிறோம். தமிழர் வேளாண்மையில் என்ன சொல்கிறோன்னா, இந்த உப்பை வெளியில் கடத்தாதீங்கன்னு சொல்கிறோம். ஏன் சொல்லுங்கள்? உப்பு வந்து நீரை உறிஞ்சுகிற ஆற்றல் உடையது. நாம் பல தடவை சொல்லிட்டோம், மறுபடியும் அந்த ஒரு உண்மையே நமக்கு போதுமானது. அதனால் பல தடவை சொல்கிறோம். உப்பு பானையில் உப்பு இருக்கிறதால தான் அந்த உப்பு வந்து மழைக்காலங்களில் நீரை உறிஞ்சுது. மற்றபடி வெறும் பானையில் தண்ணி வர்றதே இல்லையே. உப்பு பானையில் இருக்கிற உப்பு தான் நீரை உறிஞ்சிக்குது. நம்ம நிறைய உப்பு போட்டு பானங்கள் குளிர்ந்த தண்ணி குளிர் பானங்களை உப்பு போட்ட பானங்கள் நிறைய குடித்தோம்னா நமக்கும் தண்ணி நிறைய தேவைப்படும். கோடை காலங்களில் நம்ம நீர் நிறைய குடிக்கிறதுக்கானமே உடம்புல இருக்கிற நீர் உறிஞ்சி வெளியில் போன உடனே வெயிலால் ஆவியான உடனேயே உடம்புல இருக்கிற உப்பு அதிகமாக தண்ணீரை குடிக்க வைக்கிது. உப்பு நீரை உள்வாங்குகிற ஆற்றல் உடையது. ஒரு நம்ம வைக்கிற பயிர் செடிக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு செடி வைக்கிறீங்க, நெல்லை பயிரே வைக்கிறீங்கன்னா உப்பை போட்டிங்கன்னா அந்த செடி செத்துரும் தண்ணி வைக்கலன்னா. ஏன்? செடியில் உள்ள நீரை அது உறிஞ்சிக்கும். இதனால தான் உப்பு வந்து நீரை உள்வாங்குகிற தன்மையுடையது. உடம்புல நிறைய உப்பு இருக்கிறதுனால தாங்க உடம்பு பூராமே நம்ம நிறைய தண்ணி குடிக்கிறோம். உடம்பு பூரா நீரே இருக்குது. கடல் நீரில் உப்பு இல்லைன்னா கடல் நீர் சீக்கிரம் சுண்டி கூட போயிடும். சரியா? அதை புரிஞ்சுக்கோங்க. உப்பு நீர் வந்து உப்பு வந்து எப்பவுமே நீரை உள்வாங்குது. இதே உப்பு தரையில் கொட்டி காய வச்சிங்கன்னா காற்றுல இருக்கிறத ஈரத்தை உறிஞ்சி உறிஞ்சி காய வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த உப்பு பாதுகாப்பாக இந்த மாதிரி காற்றடிக்க முடியாமல் உலர முடியாமல் ஈரத்தில் இருக்கும் பொழுது, அதாவது உப்பு பானையில் மழைக்காலங்களில் தான் நீர் இருக்கும், கோடை காலத்தில் இருக்குமா? இருக்காது. ஏன்னா காற்றுல வெப்பம் இருக்கும். அப்போ குளிர்ந்த காற்று எப்பெல்லாம் இந்த பூமியில் படுதோ அப்பெல்லாம் இந்த பூமியில் இருக்கிற உப்பு குளிர்ந்த காற்றிலிருந்து ஈரத்தை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, தண்ணீரை விட்டு கழட்டாதீங்க உப்பு மண்ணிலிருந்து, பதிலுக்கு வரப்புகளை உயர்த்தி அடைச்சி அந்த உப்பை உள்ளேயே வைங்க. அந்த உப்பு தான் களிப்பாக மாறும், வேதியியல் மாற்றம் நிகழும். அது இரவு பகலாக நீரை உறிஞ்சி மண்ணையே தூய மண்ணாக மாற்றும், உப்பின் அடர்த்தியை குறைக்கும், களிமண்ணை உருவாக்கும். கடற்கரை ஓரத்தில் மணல் பாங்கான இடத்துல பாருங்க, ஏக்கர் கணக்கில் ஒரு 7 ஏக்கரில் முதல் தடவையாக களிமண்ணை உருவாக்கியிருக்கிறோம். சரியா? இது தூய நீரை தேக்கி நிறுத்தக்கூடிய ஆற்றல் உடையது. அப்போ மழைக்காலத்திலேயே நீங்கள் நெல் பயிரே வச்சிடலாம். ஏன்னா தண்ணீர் கீழே இறங்கவே இறங்காது. உறிஞ்சி உப்பு, இதை பாருங்க, இது வந்து மணலுங்க, வெறும் மணல். இங்கே பாருங்க, அப்படியே உப்பு மாதிரியே இருக்குது. இந்த மணல் வந்து தண்ணியை தேக்குமா எங்காவது? பெய்கிற நீரையெல்லாம் அப்படியே உள்ளே உறிஞ்சிட்டு கம்முன்னு நிற்கும். அந்த மண் களிமண்ணாக மாதிரி இனிமேல் தண்ணியை தேக்கி நிறுத்திட்டு நிற்கும். மழை காலத்தில் 2 மாதம் பெய்கிற மழை நீரை மட்டுமே இது 6 மாதம் 7 மாதத்துக்கு தேக்கி வைக்கக்கூடிய ஆற்றலுடையதாக மாறும். நீரை உறிஞ்சிக்கிட்ட ஆற்றலுடைய உப்பு தேக்கி நிறுத்துகின்ற தன்மை உடைய மணலை மண்ணை பூமியையே மாற்றும். அப்போ உப்பு வந்து தேக்கி நிறுத்தப்பட்டு வரப்புகள் உயர்த்தப்பட்டு இரவு பகலாக உப்பு உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்பொழுது தான் உப்பினுடைய அடர்த்தி குறைஞ்சி தூய நீர் உள்ளே இறங்கி பூமி இந்த மாதிரி கோடை காலத்தில் பாலம் பாலமாக வெடித்து களிமண் பூமியாக மாறும். மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, எப்படிப்பட்ட நிலத்தையும் மாற்றக்கூடிய ஆற்றல் உடையவன் தான் வேளாண்மை செய்ய தகுதி உடையவன். அவன் தான் பூமியில் நீரை நிறுத்தக்கூடியவன், மேகக்கூட்டங்களை உருவாக்கக்கூடியவன். எந்த பூமியும் விளைநிலமாக மாற்றி விளைய வைக்கக்கூடிய ஆற்றல் ஒவ்வொரு உழவனுக்கும் இருக்கிறது, இருந்தது. நம்ம இப்போ அதை மீண்டும் உருவாக்குறோம். சரியா? கடற்கரை ஓரத்தில் கோடிக்கணக்கான ஏக்கர், 3 பக்கம் கடல் உள்ள பூமி இந்தியா. நல்ல மாதிரி முன்மாதிரிகளை உருவாக்கும் பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தலையெழுத்தையே மாற்ற முடியும். மக்களுடைய வாழ்வாதாரம் மாறும். அதனால் நீரை உள்ளே விட்டு கழட்டுறது வெளியேற்றினாதான் உப்போட அடர்த்தி குறையும்னா அது மிக பெரும் அறியாமை நிறைந்த அறிவியல் உண்மை. அது ஒரு தற்காலிகமான உண்மை. நிரந்தரமான உண்மை என்னென்னா அங்கே நீரையே உள்வாங்க வைக்கணும், நீரை உற்பத்தி செய்யணும். மழை பெய்தால் மட்டும்தான் நீருங்கிறது இல்லை. மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, உப்பு பானையில் தண்ணி ஊற்றி யாரும் தண்ணியை உண்டாக்குறதில்ல. மழைக்காலங்களில் உப்பே உருவாக்குகிறது. மனிதர்கள் செய்யாத வேலையை உப்பு செய்கிறது. இந்த நிலத்தில் நீங்கள் உப்பை தேக்கி நிறுத்தி வரப்புகளை உயர்த்தினீங்கன்னா அந்த உப்பு இரவு பகலாக காற்றில் உள்ள குளிர்ச்சியை உறிஞ்சி உறிஞ்சி பூமிக்குள்ளே நீரை இறக்கி கொண்டே இருக்கும். சரியா? நீரை இப்படியும் உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நம்புங்க. நன்றி, வணக்கம்.